கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஐந்து கன்றுங்க, எல்லாமே ஒரே மாதிரி பத்து மாசத்து கிடாரி கன்றுங்க. கன்றுகள் பாருங்க, ஒன்றை பார்த்த மாதிரியே ஒரு கன்று, மொத்தமாக அஞ்சு கன்று. ஐந்து கன்றுகளுமே நல்ல சுழி சுத்தமாக தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான வளர்ப்பு கன்றுங்க. வளர்ப்புக்கு சொல்லிக்கவே முடியாதுங்க. கண்ணை மூடிட்டு வந்து வாங்கிட்டு போகலாம், அவ்வளவு தரமான கன்று. ஒவ்வொரு கன்றுகளையும் அவ்வளவு அழகாக வீடியோ எடுத்திருக்கிறாரு பாருங்க, தனித்தனியாக வீடியோ எடுத்திருக்கிறாரு. அதனால் ஒவ்வொன்றா பாருங்க, எந்த கன்று பிடிச்சிருக்குதோ வாங்கிக்காங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து கன்றுகளும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ அறுபதாயிரம் ரூபா அவர் ரேட் குறிப்பிடுறாரு. வீட்டில் விற்பனை செய்யறதுனால ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துறதா சொல்லியிருக்காருங்க. நீங்கள் தனித்தனியாக கன்றுகள் வேணாலும் அந்தந்த கன்றுகள் உண்டான ரேட்டும் சொல்லுவார். அதிலிருந்து இன்னும் அனுசரிச்சும் கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காரு. இந்த கச்சப் கன்றாகட்டும், ஜெர்சி கன்றாகட்டும் ரொம்ப ரொம்ப தரமான கிடாரி கன்றுங்க. பொங்கலுக்கு கன்றுகளை கொடுத்துருக்கணும், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கன்றுகள் கிடைக்கல, வாங்கிட்டு வந்து இப்போ தான் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறதுனால தான் இப்போ சேல்ஸுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால் இது ஒரு பொங்கல் ஆஃபர் மாதிரி தாங்க. வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரே மாதிரி கிடாரி கன்று. நீங்கள் ஒரு பண்ணை வச்சுருந்தாலும் சரி, அல்லது ஒரு மாடு ரெண்டு மாடு நீங்கள் வாங்கி வளர்க்குறதா இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குங்க. எந்த ஒரு குறையும் இல்லை, வாங்கிக்காங்க. ஸ்க்ரீனில் பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கிறேன். நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.